ராமஜெயம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய நூலாசிரியர் கந்தன் அவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் அவரே அதை தயாரித்து அவருக்கென்று ஒரு சிலை வைத்து எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து அத்தனை பணிகளையும் நூலாசிரியர் கந்தன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஒப்புரவு பெற்ற கழக தலைவர் மாண்பு முதல்வர் அவர்கள் இந்த நூலினை அண்ணா அறிவாலயத்திலே வெளியிட்டு மாண்பு கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஒரு எளிய நிகழ்ச்சியாக இது நடைபெற்றது. ஆனால் நூலாசிரியர் விரும்பினார், பிறந்த நாளுக்கு அந்த நூலை மறுபடியும் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் நூல் அவர் அச்சிட்டது மிகப்பெரிய புத்தகமாக அது இருந்தது. ஆனால் மறுபடியும் அதை சிறப்பு செய்து நமக்கு கழகத்தில் கலைஞர் டிவியிலே பணியாற்றுகிற மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் அதை சரி செய்து புதிய நூலாக அச்சிட்டு நம்மிடம் வழங்கியிருக்கிறார்கள். இந்த மறு வெளியீட்டை எங்களுக்கெல்லாம் நாங்களெல்லாம் ஒரு 3 ஆண்டு காலம், 3 முறை அல்ல 4 முறை அல்ல, கழகத் தலைவர் அவர்களோடு 1991ஆம் ஆண்டு, 90ஆம் ஆண்டு, 89ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எங்களோடு இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய ஐபி அவர்களும் அன்பிற்கினிய MRK அவர்களையும், அதே போல் நம்முடைய ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கு மத்திய அமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கின்ற நம்முடைய ராஜா அவர்கள் வர வேண்டும் என்று நினைத்து, அப்படி இருக்கின்ற போது நம்முடைய உணவு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அவசியம் நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவரும் வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நல்ல காரியங்களிலும் கஷ்ட காலங்களிலும் சிரமம் வருகிற போதும் மகிழ்ச்சி அடைகிற போதும் உணவு அருந்துகிற போதும் ஏன் ஏதாவது பேசிக்கொண்டிருக்கும் போதும் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகளிலே எங்களோடு உடன் இருக்கிறவர்கள், நாங்கள் அவரோடு மேடையில் அமர்ந்திருக்கிறவர்களோடு உடன் இருக்கிறவர்கள், ஒரே எண்ணம் கொண்டவர்கள். கழகம், கழக தலைவர், கழக குடும்பம் என்ற வகையிலே எந்த மாறுபாடு கருத்தும் இல்லாமல் ஒப்புரற்ற தொண்டர்களாக நம்முடைய ஐபி அவர்களும் பன்னீர் அவர்களும் ராஜா அவர்களும் சக்கரபாணி அவர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய காடுவெட்டி தியாகராஜன், அன்பிற்கினிய வழக்கறிஞர் வைரமணி, அதே போல் வணக்கத்துக்குரிய trichy மாநகர மேயர், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமையண்ணன் காந்திராஜன் அவர்கள், அன்பிற்குரிய stalin குமார் அவர்கள், வந்திருக்கின்ற நம்முடைய பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், நம்முடைய பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் ஜெகதீசன் அவர்கள், இன்னும் வருகை இருந்திருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள், சட்டமன்ற மட்டுமல்ல ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்கள், கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றக்கூடிய நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று, ஐபி அவர்கள் அவருடைய உடல்நிலை இன்றைக்கு மருத்துவர் சொன்னது, இந்த நீங்கள் எங்கு நீங்கள் வெளியே போகக்கூடாது என்று மருத்துவர் சொல்லி, அந்த மருத்துவரை என்னிடம் திருப்பி கூப்பிட்டு ஐபியை தொந்தரவு செய்து விடாதீர்கள், அவர் கண் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை மீறி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை முடித்து அடுத்த நிகழ்ச்சியை முடித்து தான் அவர் ஓய்வு என்பதற்கே செல்ல வேண்டும். எனவே விரைவாக இந்த நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஐபி அவர்கள் இந்த நூலை மறு வெளியீடாக, நம்முடைய தளபதி அவர்கள் வெளியிட்டதை மறு வெளியீடாக ஐபி அவர்கள் வெளியிடவும், அதை MRK அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், நம்முடைய ராஜா அவர்கள் பெற்றுக்கொள்ளவும், நம்முடைய சக்கரபாணி அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளவும், வந்திருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் அதை பெற்றுக்கொள்ளவும் இந்த நூலை நம்முடைய ஐபி அவர்களை வெளியிட்டு, அதே போல் அங்கே வந்திருக்கிற மேடையில் விட்டிருக்கின்ற கலைஞர் அவர்கள் சொல்கிற போது, கவிதை பித்தனை போல் ஒரு புலவனை நான் பார்த்ததில்லை என்று கலைஞருடைய பிறந்தநாள் விழாவை கலைஞரை பற்றி எழுதியதிலே மிக சிறப்பாக எழுதக்கூடியவர் நம்முடைய கவிதை பித்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவரையும் வரவேற்கிறேன். இப்போது நம்முடைய நூலை ஐபி அவர்கள் வெளியிட நம்முடைய பன்னீர் ராஜா அவர்களும் சக்கரபாணி அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளரும் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி இந்த நூலை வெளியிடுமாறு அன்புடன் உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.